வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலையை சுத்தி வளைச்சு அதிமுகவினர், திமுகவினர், பாஜக இருக்கக்கூடிய திராவிட பாஜகவினர், திமுக அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்றாங்க பாத்தீங்களா, அவங்க தான் திராவிட பாஜக ஆதரவாளர்கள். அவங்க இவங்கெல்லாம் இப்ப விமர்சனம் பண்றாங்க. இடையில இந்த யூடியூபர்ஸுடைய அட்ராசிட்டி, maridhas, kishore k samy, இவங்கெல்லாம் ஒரு பக்கெட்டு சுத்தி வளைச்சு அண்ணாமலைக்கு எதிராக அவதூறுகளை பரப்பி விட்டுக்கு இருக்காங்க. இந்த நேரத்துல அண்ணாமலைக்கு யாரு கட்சியிலிருந்து பக்கபலமா இருக்கிறது, கட்சியிலிருந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக யாரு குரல் கொடுக்கிறது அப்படின்னா, கவுன்சிலர் உமா ஆனந்தன் இருக்காங்க பாத்தீங்களா, சென்னை கவுன்சிலர். அவங்க அண்ணாமலைக்கு ஆதரவாக டே 1ல இருந்தே வாய்ஸ் கொடுக்குறாங்க. நாராயணன் திருப்பதி இருக்கார்ல, அவரு திமுக அமைச்சர் கோவி செழியன் அண்ணாமலையை காலாவதியான அரசியல் தலைவராக மாறிட்டாரு அப்படின்னு கோவி செழியன் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு நாராயணன் திருப்பதி கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரு. இந்த ரெண்டு பேரு தான் கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்ல இருந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவங்க. மீதி யாருமே திராவிட பாஜக தலைவர்கள் யாருமே வாயை கூட திறக்கல. திமுக அமைச்சர் அண்ணாமலைக்கு எதிராக பேசியிருக்காருல, அதுக்காவது வாயை திறக்கலாம்ல, ஒருத்தவங்க கூட வாயவே திறக்கல அப்படிங்கிறது எதை உறுதிப்படுத்துதுன்னா, அண்ணாமலையை எப்படியாவது அவருடைய பொலிட்டிக்கல் கெரியரை க்ளோஸ் பண்ணிடணும் அப்படின்னு இவ்வளவு காலமாக மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க போல திராவிட பாஜக தலைவர்கள். அதனாலதான் அண்ணாமலையை யாரு திட்டினாலும் நம்ம வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு உள்ள மகிழ்ச்சியோட கடந்து போறாங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. என்னன்னா, அஸ்ஸாம்ல PM Modi அவர்கள் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? அண்ணாமலை அவர்களுக்கே இவ்வளவு அவதூறுகள் எதிர்ப்புகள் வருதுன்னா மோடி எவ்வளவு ஃபேஸ் பண்ணியிருப்பாரு, அவருடைய பொலிட்டிக்கல் கெரியர்ல எவ்வளவு அவதூறுகளை இப்ப வரைக்கும் காங்கிரஸ் நிறுத்த மாட்டாங்க. மோடி அவர்களுடைய இறந்து போன தாயாரை ஏஐ வீடியோவா மாத்தி அவதூறுகளை பரப்பி விடுறாங்க இப்ப வரைக்கும். இது எல்லாத்தையும் மோடி எப்படி ஃபேஸ் பண்றாரு தெரியுமா? அவர் அஸ்ஸாம்ல சொல்லியிருக்காரு, நான் சிவபக்தன், அவதூறுகளின் விஷத்தை நான் குடித்து விடுவேன், எனக்கு எதிராக நீங்கள் எத்தனை அவதூறுகளை பேசினாலும் அதனை தாங்கிக் கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அஸ்ஸாம்ல பேசியிருக்காரு. அதனால மோடியுடைய ரூட்டை அண்ணாமலை டெஃபினட்டா ஃபாலோ பண்ணுவாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அண்ணாமலையுடைய பொலிட்டிக்கல் குருவே மோடி தான். மோடிஜி கிட்ட இருந்து இன்ஸ்பயர் ஆகி தான் அரசியலுக்குள்ள வரக்கூடிய எண்ணமே அண்ணாமலைக்கு வந்திருக்கு. அதனால இந்த யூடியூபர்ஸ், திமுக, அதிமுக போன்ற திராவிட கும்பல்கள் எவ்வளவு அவதூறுகளை பரப்புனாலும் அது எல்லாத்தையும் அண்ணாமலை ஓவர் கம் பண்ணுவாரு அப்படின்னு பாஜக தொண்டர்கள் நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரெண்டாவது டாபிக் NDTV இருக்காங்கல்ல, விஜய் திருச்சி அரியலூர்ல கேம்பெயின் பண்ணார்ல, அப்ப NDTV reporter வந்து அந்த செய்தியை வந்து சேகரிக்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே தவெகவை சேர்ந்தவர்கள் அவரை சுத்தி வளைச்சு அவங்க கழுத்துல இருந்த துண்டை எடுத்து, டிவிக்கே துண்டை எடுத்து அந்த ரிப்போர்ட்டர் மேல போட்டு பயங்கர அட்ராசிட்டி பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ ரொம்ப வைரலா ஷேர் ஆகுது.
நார்த் பெல்ட்ல இருக்கிற நிறைய பேர் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி சிரிச்சு வச்சிருக்காங்க. நார்மலாக நம்ம ஊரில் திராவிட கோஷ்டிகள் என்ன பண்ணுவாங்கன்னா வடக்கேன் வடக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ப்பாங்களே. ஆனால் உண்மையிலேயே ஆய்வு செஞ்சு பார்த்தீங்கன்னா வடக்கன்கள் நார்த் பெல்ட்டை சேர்ந்தவங்க போட்டித் தேர்வுகள் எல்லாம் பயங்கரமாக சாதிக்கிறாங்க. இங்கே யூபிஎஸ்சி தேர்வு ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80% நார்த் பெல்ட்ல இருக்கிறவங்க தான் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறாங்க. ரயில்வே எக்ஸாம் இருக்கட்டும், பேங்க் எக்ஸாம் இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பயங்கரமாக சக்க போடு போட்டுக்கு இருக்காங்க. அவங்கள வடக்கேன் வடக்கேன் அப்படின்னு நம்ம ஊரில் இருக்கவங்க கலாய்ச்சிக்கு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட்டர்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற இந்த பேசிக்கான விஷயம் கூட தெரியாமல் சுற்றிக்கு இருக்காங்க. சினிமா கவர்ச்சி அப்படிங்கிறத பயன்படுத்தி பல இளைஞர்கள் வந்து வீணா போய்க்கு இருக்காங்க. சினிமாவை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்காம அதில் வந்து இன்ஸ்பயர் ஆகி ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஒரு நடிகருடைய ஃபேன்ஸுக்கும் இன்னொரு நடிகருடைய ஃபேன்ஸுக்கும் இடையே பயங்கர மோதல், வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு சோசியல் மீடியாவில் ஃபைட் போடுறது, இது மாதிரி நம்ம ஊரில் தமிழகத்தில் பல யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா பாதை மாதிரி போய்க்கு இருக்காங்க அப்படிங்கிறத நார்த்தில் இருக்கிறவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கலாய்ச்சிக்கு இருக்காங்க. இது ரெண்டாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.